Good morning. நான் Doctor அர்ச்சனா. லைவுக்கு வரையில லைவுக்கு வரையிலன்னு சொல்லி மட்டும் வாட்ஸ்அப்பில் இருந்து எல்லாம் கால் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்போ ஜோதிச்சன் ஒரு லைவுக்கு வருவோம்னு சொல்லி இப்போ ஸ்ரீலங்கன் டைம் வந்து மார்னிங் 5:15 on the mission. யாராவது ஏதாவது கேட்கணுமெண்டா கேட்கலாம் தாராளமாக. எஸ், ஏதாவது கேட்க போறீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். ஒரு 5 minutes 10 minutes live. சந்தோஷமாக இருக்கேன், நோ ப்ராப்ளம். வருத்தம் ஒன்றும் இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்றும் இல்லை. வணக்கம் சபேஷன் செல்வதுரை, வணக்கம் அண்ணா, குட் மார்னிங். எங்கே போறீங்கன்னு கேட்காதீங்க, எங்கே வாரீங்கன்னு கேட்காத, எல்லாம் சீக்ரெட் மிஷன்ஸ் எல்லாம். ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், தூர ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் அப்படி எல்லாம் சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் 5 நாள் ஜெயிலில் இருந்தேன். காடாளு மாதம் நாடாளு மாதம் வந்து இப்போ நாடாளு மாதம் அப்படி வசதி. ஓகே, திருப்பி இப்போ காடாளு மாதம் வருது. பழைய சந்தோஷம் சிரிப்பும் இப்போ காண முடியவில்லை. இல்லை இல்லை, அதை விட நல்ல சந்தோஷமா இருக்கு, நோ ப்ராப்ளம். இப்போ கொஞ்சம் சீக்ரெட் விஷயம் அவ்வளோதான். ஐஸ்வரி சன்ஷைன் கேதீஸ்வரன், ஹவாயுன்னு கேட்டுருக்கீங்க. Thank you அம்மா, நல்ல சுகமாக இருக்கேன். ஏதாவது சொல்லுவோமா? சொன்னா அப்படி சடைச்சு போடுவான். நான் சொல்லி போடுவேன் எல்லாருக்கும் பயம். பரவாயில்ல, நான் ஒன்று சொல்லாமல் இருக்கிறேன். சில ரெக்கார்டிங்கள் இருக்குது, உங்களுக்கு போட்டு காட்டலாம் சில ரெக்கார்டிங்கெல்லாம். நான் பட் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம், வெளியால் வரைக்கும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். வாய்ஸ் ரெக்கார்டிங், not video record. அது வந்து கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணேன். அதோட அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும் நினைக்கிறேன். பெர்மிஷன் எடுக்காம ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு சொன்னாங்க, அந்த ரெக்கார்டிங்கும் இருக்குது, எல்லாம் இருக்குது. We'll win the case, don't worry. மற்றது அந்த என்ன சொல்கிறது, சிந்துஜாட விஷயம் சம்மந்தமாக கணவர் விஷயம் எழுதி கொண்டிருக்கணும். உண்மையாக பார்க்குறேன்னு சொன்னால் எனக்கு சரியான கவலை. சிந்துஜாட விஷயத்தை வந்து எப்படி எங்களோட தமிழ் தேசியத்தை வந்து வெட்டி ரெண்டாக்கி விளையாடிச்சினமோ அதே மாதிரி சிந்துஜாட பிள்ளை வந்து யாருக்கு இப்போ என்று சொல்லி இப்போ அதுக்குள்ள பூந்து சிந்துஜாட பிள்ளை வந்து அம்மம்மாக்கா அப்பாக்கான்னு சொல்லி ஏதோ இவங்களை ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ வீக் பண்ண. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்குரிய மெடிக்கல் ஹெல்ப் ஆகலாம். அதாவது மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற எல்லாத்தையும் நான் யார் வந்தாலும் எனக்கு சாட்சின்னு கூப்பிட்டேன் எக்ஸ்ட்ராவாக கோர்ட்ஸில் போய் இப்படி இப்படி தான் இது செய்திருக்கணும், இப்படி செய்யலைன்னு சொல்லுவேன். அது அது என் கடமை, என் தலையாய கடமை. மன்னர் எனது மண். அது மட்டும் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி கவலைப்படுறேன். அந்த கோர்ட்ஸ்லேருந்து வெளியால் வரைக்குள்ள வந்து மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பிள்ளை மாதிரி நினச்சி எனக்காண்டி வந்து 15 பேர் ஒரு பக்கம் நின்று வாதிட்டதுக்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு குறை ஒன்று இருக்குது, நான் thank பண்ணல. வெளியால் வந்த பிறகு அப்படியே போயிட்டேன். இல்லை, நான் மன்னாரில் தான் இருந்தேன். மன்னாரில் திருப்பி வேற ஏற்கனவே படம் போட்டு தான் வந்தேன். நான் வந்து ஒரு லோ அபைடிங் சிட்டிசன். அதால் எனக்கு வந்து சட்டத்தை மதிக்கணுமென்ற ஆசை. அப்பா ஒரு போலீஸ். அதால் வந்து எனக்கு சட்டத்தை மதிக்கணுமெண்டு சட்டத்துக்கு புறம்பாக செயற்படணுமெண்டோ ஒரு ஆசையும் இல்லை. அதால் வந்து நான் என்னை வந்து வெளியால் கூட்டின்னு வரது, இந்த சட்டவாளர் வந்து ஆண்டன் மரியன் வந்து என்னை வெளியால் கூட்டின்னு வந்து காரணம் தற்சமயம் அதில் ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாதுன்றதுக்காண்டியும் மற்றது நீதிமன்ற அவமதிப்புகள் நடந்துடக்கூடாதுன்ற காரணத்தால் தான் என்னை வெளியால் கூட்டி கொண்டு வந்து திருப்பி மெயின் ரோட்டில் கூட்டின்னு போய் திருப்பி ஆகாஷ் ஹோட்டலில் மார்னிங் 8க்கு நான் உங்களை வேற சொல்லி சொன்னேன் மீட் பண்ணுறதுக்கு. பட் நான் அதுக்கு முதலே வலிக்கிட்டேன். அது ஒரு சின்ன செக்யூரிட்டி ரிஸ்க் ஒன்று இருந்தது. தொடர்ந்து அங்கே இருக்கிறதுல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டபடியாக ஃபஸ்ட்டாக என்ன வெளில நான் 6:30 போல் வலிக்கிட்டு வேற ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு மாறிட்டேன். அதுக்கு பிறகு அங்கே தான் இருந்தேன். நான் போய் பார்க்க வேண்டிய எல்லாரையும் பார்த்து நான் எந்த பக்கம் ரெண்டு லோயர்ஸில் வந்து கௌசல்யா லோயர், மடத்தின் அண்ணா, அதை விட தினேஷ், அதோட ஆண்டமரியன் ஆம்ஸு, அதோட பேர் தெரியாத கன லோயர்ஸ், ஜெஃப்னானந்த் எல்லாம் வந்து நிறுத்தினோம். பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்தது. வளமையாக சொல்கிறது வந்து டாக்டர்ஸ் கூடாது, லோயர்ஸ் கூடாது என்று சொல்லி ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்குது. இது ரெண்டும் பிழை. இண்டிவிஜுவலாக யாராவது கூடான்னு சொன்னால் அது டாக்டரோவாக இருக்கலாம், லோயராக இருக்கலாம், பேங்கராக இருக்கலாம், அக்கௌண்டனாக இருக்கலாம், பிஹெச்ஐயாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் கூட இருந்தால் ஒரு கம்யூனிட்டியை நாங்கள் சொல்லக்கூடாது, அவை கூடாது இவை கூடாதுண்டு. மற்றது டாக்டர்ஸ் மேரும் இப்போ கொஞ்சம் ஒரு ரிலக்டண்ட்டாக இருக்கணும். என்னென்னு சொன்னால் நான் அவைய கூடான்னு சொல்லி போடணும். இல்லை, நான் ஒருத்தரையுமே அப்படி கூடான்னு சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு பேர் பிள்ளை விட்டன்றதுக்காண்டி நாங்கள் எல்லாரையுமே ஒரு சமூகத்தை, உதாரணத்துக்கு நான் தமிழ், சுத்த தமிழ், அதால் நான் ஏதாவது பிள்ளை விட்டால் தமிழர் கூடான்னு சொல்லக்கூடாது. நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தமிழில். அது மாதிரி மற்ற மற்ற இடங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் பிள்ளை விட்டுருக்கான்னு சொன்னால் முஸ்லீம்ஸ் கூடான்னு சொல்லக்கூடாது. அவன் சமூகத்தில் வந்து இவ்வளோ நல்ல படிச்சாக்கள் இருக்கணும், இவ்வளோ நல்ல ஆக்கள் போயிருந்து பேர்ந்து வாழ்ந்து வேறங்க. ஒரு முஸ்லீம் சமூகத்தோடையோ அல்லது ஒரு தமிழ் சமூகத்தோடையோ அல்லது ஒரு இந்து சமூகத்தோடையோ ஒரு கிறிஸ்டியன் சமூகத்தோடையோ. ஆனால் மன்னர் இருந்த என்ப வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். நான் மன்னார் என்ற இடம். இதுதான் செகண்ட் டைம் மன்னாருக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து நாங்கள் 2010 நினைக்கிறேன் எங்களோட பேட்ச்மேட்டை சாந்தகுமார் க்ரூஸில் வீட்டை ஒரு ட்ரிப் கொண்டு போனாங்க பச்சா. அதுக்கு பிறகு இப்போ தான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன் மன்னாருக்கு. இப்போ மன்னாரில் தான் நிற்கிறேன். வேலை இருக்குது, வேலை செஞ்சிட்ருக்கேன். மற்றது என்ன, போலீஸ் வந்து அப்படி கொண்டு போகணும் இப்படி கொண்டு அரெஸ்ட் பண்ணணும் இல்லை, they have done their duty. அவ வந்து அவரோட டியூட்டியை செய்திருக்கணும். நான் ஒரு போலீஸாக இருந்தாலும் சேம் டைம் வந்து இதே தான் செய்திருப்பேன். இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தால் அரெஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் ஒன்றும் இல்லை. அவர் எவ்வளோ டக்ஃபுல்லாக கூட்டி கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டது அவருடைய இது போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுன்றது. நான் ஒரு லோ அபைடி சிட்டிசன் வாங்கு கதைக்கான்னு சொல்லிச்சு நான் போனேன், அரெஸ்ட் பண்ணோம். அதால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. They have done their duty. அதை விட வேறு வேறு விஷயங்கள் முன்னால் நடந்துட்டு இருக்குது. என்னால் கண்ட்ரோல் பண்ணல சில விஷயங்கள் எனக்கு கண்ட்ரோல் பண்ணாலும் நான் அதில் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஹாஸ்பிட்டலில் டவுன் ரன் பண்ணணுமோ அல்லது வந்து அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லை வாழ்க்கையில். நான் ஒரு பேசிக்கலாக ஒரு Doctor, அதை மறந்துட்டணும். நான் பேஷண்ட்ஸ் பார்க்குறேன், எனக்கு சரியான சந்தோஷம். நான் பீடியாட்ரிக் பேஷண்ட்ஸ் பார்க்குறேன்னு சரியான சந்தோஷம். இப்போ என் கரியரில் இல்லாமல் போயிட்டுது, அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, டாக்டர்ன்றது இல்லை போயிட்டேன்னு சொல்லி நான், அதாவது இப்போ நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டராக ஒர்க் பண்ணல. அது இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் தலையடிக்கன்ஸ் போய் ஓபிடியில் இருந்தாலும் அந்த பெரிய பெரிய பிரச்சனை ஆயிரும். ஒரு ஹார்ஷான சுச்சுவேஷன்லாம் இருக்கேன், பட் I'm okay. மற்றது சில விஷயங்கள் வந்து இப்போ எங்களை டக்ளஸ் தேவானந்த சார் சொல்லியிருந்தார், உங்களை நாங்கள் திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணுவோம் சாவச்சேரிக்கான்னு சொல்லி. இப்போ ஒரு மாதமாயும் அந்த வாக்குறுதியும் வந்து காற்றுல போயிட்டுது. அப்போ நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, நீங்கள் டக்ளஸ் ஆளா டக்ளஸ் ஆளாண்டு. இப்போ எனக்கு டக்ளஸ் தேவானந்த சார் அவர்கள் என்ன மறுபடியும் சாவச்சேரிக்கு விடுவாரான்ற நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் போயிட்டு இப்போ பேராதனியில் கூட லீவ் போட்டு தான் நிற்கிறேன். எந்த ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேரியர். மற்றது இப்போ இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஜூனியர் பட்ச் வந்து 25 பேர் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பாஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் அவைக்கு என்னால் பெரிய உதவி ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. என்னால் முடிஞ்ச உதவியை செய்திருக்கிறேன். லீடர்ஷிப் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். So they will take the leadership. Priyanthini Kamalsingam including Heerishanth, அதை விட தர்ஷனுக்கு நான் படிப்பிக்கலை. அது தர்ஷனை தவிர அந்த 25 பேரில் 24 பேருக்கும் நான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை ஏதோ செய்திருக்கிறேன். எனக்கு சரியான சந்தோஷம் வந்து ரிசர்ச் பார்க்கல. ஆனால் ஒருத்தருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணக்கூடிய இயலாத நிலைமையில் இருக்கிறேன். நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை க்ரியேட் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒன்றா படிச்சு நாங்கள் it's okay, it was a past. இல்லை ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னாங்க, நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷம். திருப்பி எனக்கு வேறு இது வேற கிடைக்குமோ தெரியல, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வர மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ அந்த ஃபீல்டும் எல்லாம் போயிட்டுது. Okay, will choose a different path. How are you டாக்டர்னு கேட்டீங்க. நல்ல சந்தோஷமாக இருக்கேன். இப்போ தான் குளிச்சு குளிச்சு தலைமைக்கு எல்லாம் இதெல்லாம் போச்சு, நல்ல சந்தோஷமாக இருக்கேன். அண்ணா ஃப்ரான்ஸ்ல இருந்து ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு. தேங்க்யூடா, thank you. எனக்கு எல்லாம் ஒன்றும் வாசிக்கலாம் போயிட்டு. Who is behind your support politically? Politically எனக்கு பின்னால் இருக்கிற இவ தான் இந்த இருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம் யார் யார் என்னுடைய பொலிட்டீஷியன்ஸ் என்று பார்க்கலாம். இதில் பின்னால் இருக்கிறார் அவர், இவர், இவர், இவ்வளோ தான் இந்த டீம். இந்த அதுக்குள்ள இதுதான் இந்த டீம், இதுதான் என் வீடு. கார்லேயே போகுது வாழ்க்கை. இதான் என் டீம். எனக்கு பொலிட்டிக்கலாக ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாமல் இல்லை. அவ்வளோளுக்கு தெட்ட பிள்ளைன்னு சொல்லி நான் என்ன எடுத்திருக்கணும்னு சொன்னா பெருமையாக இருக்குது. நான் இல்லாட்ட பிள்ளை நானு. இதான் என் பொலிட்டிக்கல் சப்போர்ட். அதை விட கணவர் முக்கியமான ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, சந்தோஷம். கிழக்கில் சாணக்கியன் போல் வடக்கில் நீங்கள் தேர்தல் நிற்கும் சாணக்கியன் வந்து ஒரு மட்டக்களப்பு மேளம். அவரை பற்றி நான் கதைக்க விரும்பல. இது வரைக்கும் என்ன செய்தவர் என்று கேட்டு பாருங்க. அவர் ஏதாவது செய்திருந்தால் நான் அவரை பாராட்டுவேன். சுமந்திரன் ஐயாவாக இருக்கட்டும், மிஸ்டர் சுமந்திரனாக இருக்கட்டும், மிஸ்டர் சாணக்கியனாக இருக்கட்டும், if they have done anything I will support them.
அதுக்கப்புறம் கேட்டிருக்கீங்க, if you want to any help any time, thank you. வடமாநிலம் வந்து மிகப்பெரிய வைத்தியசாலை ஹாஸ்பிட்டல் வவுனியா பம்பைமடை, இங்கு மிகப்பெரிய தவறு முறைகேடுகள் நடைபெறுகின்றன. வைத்தியர் வருடங்களாக எலும்புமுறி வைத்தியர் இல்லை காரணத்தால் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ ஸ்ரீலங்கன் ஹெல்த் சிஸ்டம் நாங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் மாற்றுவோம். I am from Canada my lovely brother, thank you ஜியாக்கா. எல்லாரும் தங்களோட மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கரியரில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. எங்களோட பேட்ச்மேட்ஸ் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் வடமாநிலத்தில் ஓகே கன பேர் வந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். என்னை பார்க்குறதுக்கு யாருன்னு தெரியல, கோல் எடுக்கும் எல்லாம் போயிட்டு நான் லீவில் இருக்கிறபடியாக பேசிக் சம்பளம் வரணும், அந்த சம்பளம் வரையில பரவாயில்ல வச்சிருக்க சொல்லுங்க. நோ வால்யூம் Doctor, அப்படி இருக்க சான்ஸ் இல்லை. வால்யூம் வரும் நினைக்கிறேன். எனக்கு கேள்வி, குழந்தை இல்லை என்றால் வயிற்றை வெட்டி பார்க்க வேண்டுமா? எனக்கு தெரிய குழந்தை இல்லை என்றால் வயிற்றை வெட்டி பார்க்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, பயோப்சி அதில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு டிரான்ஸ் வஜைனல் தான். அது யாராவது விஓஜி ஒரு ஆளுக்கு அதுக்கு பதில் சொல்லுவேன். Sound not enough, I am sorry. இந்த phone upset, just an Android phone. மீண்டும் எப்போது மன்னர் வருவீங்க? மன்னரில் தான் பண்ணிக்கிறேன். Jaffna Arun, who is behind you to support politically? No, I'm asking any parties or organizations. None of the people are supporting me for politically. I'm all alone with the public. ஒருத்தருமே இல்லை, தனியாக தான் இருக்கிறேன். நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைபர்ஸ் கூடிக்கிட்டே போகுது. இப்போ எல்லாம் என்ன திட்டுறாக்கள் சரியாக குறைஞ்சிட்டோம். அப்படியும் திட்டிக் கொண்டு தான் இருக்கணும். அதுதான் எங்களோட சமூகம். Who is behind you support political? திரும்ப சொல்லிட்டேன். Now okay, இப்போ சத்தம் வருதுன்னு சொல்கிறீங்க, thank you. கால் பண்ணி கொண்டிருக்கீங்க யாரோ லண்டன் நம்மளேருந்து வந்தவங்களுக்கு கதைக்கிறேன் நான், சாரி. தம்பி உங்களை இப்படி பார்க்கல ரொம்ப வேதனையாக இருக்கிறது. மக்கள் உன் பக்கம் ஆண்டவனே, ஏன் நானே சந்தோஷமா இருக்கேன், நீங்கள் வேதனை கவலைப்படுறீங்க? I'm totally fine, running everywhere for you. I'm not sure I will die today or tomorrow. If I die happily, that's for my people. வேற ஒன்று சொல்லி கவலைப்பட விரும்புகிறது. உலக தமிழர் உணர்வுபூர்வமாக வழங்கும் மாண்பு மரியாதைக்கு முற்றிலும் தமிழ். நன்றி நன்றி. எனக்கு புகழ வேண்டாம். எனக்கு I'm emotionally bit unstable, emotionally bit unstable. அதால் it's okay, but I'll be back. தனி ஒருத்தனை போட்டு இப்படி எத்தனை பேரோட அடிப்பீங்க தனி ஒருத்தனை போட்டு? Okay, thank you so much. திருப்பியும் சந்திப்போம்.